Hello friends, welcome to Nandhu Papa kitchen. இன்றைக்கி நம்ம கல்யாண வீடுகளில் சாப்பிட்றது போல் அருமையான ஒரு கேசரி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த கேசரி செஞ்சு வச்சு ரொம்ப நேரம் ஆனால் கூட ஆனால் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சாஃப்டாக இருக்கிற மாதிரி எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இதில் நம்ம தண்ணி கூட கொஞ்சம் பாலும் மிக்ஸ் பண்ணி செஞ்சுருக்கிறோம். அதனால் இந்த கேசரி ரொம்ப நேரத்துக்கு சாஃப்டாகவே இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் Nandhu Papa Kitchen subscribe பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி செய்கிறதுக்காக இது போல் ஒரு பேன் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் சேர்த்ததுக்கப்புறமா பத்துலேருந்து பதினஞ்சு திராட்சை, கொஞ்சமாக பாதாம் சேர்த்துருக்குறேன். பாதாம் வந்து உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லை அப்படின்னா முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாங்க. இது லைட்டாக இந்த நெய்யில் ரோஸ்ட் ஆகி வரணுங்க. இந்த திராட்சை பழமெல்லாம் நல்லா உப்பி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். இது வறுக்கும் போது ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் இருக்கணுங்க. நீங்கள் ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்க அப்படின்னா திராட்சை வறுபடாமையே தீஞ்ச மாதிரி ஆயிரும், அது உப்பி வராதுங்க. அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா திராட்சை இது போல் உப்பி வந்ததுக்கப்புறமா இப்போ இதை வெளியே எடுத்துடலாம். இதெல்லாம் வெளியே எடுத்ததுக்கப்புறமா அந்த நெய் அப்படியே இருக்கும்ல, அதுவே போதுங்க. அதில் நம்ம ஒரு கப் அளவு வெள்ளை ரவை எடுத்துக்கலாங்க. வறுக்காத ரவை தான் எடுத்துருக்குறேங்க. நீங்கள் வறுத்த ரவையாக இருந்தாலும் சரி, வறுக்காத ரவையாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி கொஞ்ச நேரம் வறுத்துட்டு சேர்த்திங்க அப்படின்னா அதனுடைய டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதோட அந்த கேசரி நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லா உதிரி உதிரியாக அந்த ரவை வந்து நல்லா வெந்துட்டு சாஃப்டாக இருக்கிற மாதிரி வருங்க. நம்ம செய்கிற கேசரி வந்து ரொம்ப களி மாதிரி ஆகாமல் நல்லா உதிரி உதிரியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது போல் நெய்யில் எல்லா பக்கம் படுறது போல் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். உங்களுக்கு நெய் சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா ரீஃபண்ட் ஆயில் கூட சேர்த்துக்கலாங்க. ரீஃபண்ட் ஆயில் சேர்த்து செஞ்சீங்க அப்படின்னா அதுவும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது போல் நல்லா வறுபட்டதுக்கப்புறமா இது வறுக்கும்போது நீங்கள் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் தாங்க வச்சு வறுக்கணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்துடக்கூடாது, ரவை வறுபடாதுங்க.
இப்போ நல்லா வறுத்ததுக்கப்புறமா ரெண்டு கப் அளவு பால் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம ஒரு கப் அளவு வெள்ளை ரவை எடுத்தோம் இல்லையா, அதே கப்பில் ரெண்டு கப் அளவு பால், அதுக்கப்புறமா ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு மெஷரிங் கப்பில் டம்ளரு, கப்பு இந்த மாதிரி எது வேணால் எடுத்துக்கலாங்க. ஆனால் நீங்கள் அளந்துட்டு சேர்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி அளந்துட்டு சேர்க்கும்போது ரவை வந்து சூப்பராக வெந்து வரதுக்கு கரெக்டாக இருக்குங்க. இப்போ நம்ம ஒரு கப் அளவு ரவைக்கு வந்து ரெண்டு கப் அளவு பால், ரெண்டு கப் அளவு தண்ணி எடுத்துருக்குறோங்க. இது கரெக்டான மெஷரிங்காக இருக்கும். ரவை கரெக்டாக நீங்கள் இறக்கும்போது கொஞ்சம் கொலகொலப்பு தன்மையாக இருக்குங்க. கரெக்டாக நீங்கள் சாப்பிட்றது அளவுக்கு ஆறி வரும்போது ரொம்ப சாஃப்டாக வெந்து வரும். இதை விட நீங்கள் குறைவாக தண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னாலும் ரொம்ப ஹார்டாயிருங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கட்டிகள் எல்லாம் இல்லாத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ ஃபுட் கலருக்காக நான் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துருக்குறேங்க. இதுவும் வந்து ஆப்ஷனல் தாங்க. நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் வெள்ளையாகவே இருந்தால் போதும்ப்பா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அப்படியே ரவை செஞ்சுக்கலாங்க. இல்லைன்னா ஆரஞ்சு கலர் வேணால் ஆரஞ்சு கலர் ஃபுட் கலர் வந்து கடையில் விற்கிது, நீங்கள் அதை கூட சேர்த்துக்கலாம். நான் எந்த கெமிக்கலும் இல்லாமல் கலருக்காக கொஞ்சம் மஞ்சள் தூள் மட்டும் சேர்த்துருக்குறேங்க. கால் டீஸ்பூனுக்கு குறைவான அளவில் தான் சேர்த்துருக்குறேன். இப்போ வந்துட்டு கொஞ்ச நேரத்துலையே இந்த மாதிரி நல்லா வெந்து வருங்க. இப்போ நீங்கள் கைவிடாமல் நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா நல்லா கெட்டிப்பட ஆரம்பிச்சிருங்க. நீங்கள் சர்க்கரை சேர்க்கறதுக்கு முன்னாடி ரவை நல்லா வெந்து இருக்கணுங்க. நீங்கள் முதல்லையே சர்க்கரை சேர்த்துட்டீங்க அப்படின்னா ரவை வேகாமல் போயிடும். அதனால் நல்லா கையில் நசுக்கி பார்த்துட்டு அதுக்கப்புறமா சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. இப்போ நான் ஒரு கப் அளவு ரவைக்கு ரெண்டு கப் அளவு சேர்த்துருக்குறேங்க. இந்த ரெண்டு கப் அளவு சர்க்கரை அப்படிங்கிறது வந்து ரொம்பவே நல்லா தித்திப்பாக இருக்குங்க. நீங்கள் சர்க்கரை குறைவாக சாப்பிடுவீங்க அப்படின்னா நீங்கள் ரெண்டு கப் அளவு எடுக்காமல் ஒன்றரை கப் அளவு எடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். சர்க்கரை சேர்த்த ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே இந்த மாதிரி மெல்ட் ஆகிட்டு மறுபடியும் நல்லா கொலகொலப்பு தன்மையாக வந்துருங்க. மறுபடியும் கொஞ்சம் நேரம் நல்லா வேகட்டும். அதுக்கப்புறமா இப்போ நம்ம அரை டீஸ்பூன் அளவு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாங்க. ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வேக வச்சிடலாங்க. இது போல் நல்லா கிளறி கொடுத்துட்டே இருந்தீங்க அப்படின்னா சர்க்கரையெல்லாம் நல்லா மெல்ட் ஆகிட்டு சீக்கிரமாக கெட்டிப்பட ஆரம்பிச்சிடும்.
இது ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் போல் நல்லா வெந்ததுக்கப்புறமா இப்போ நம்ம வறுத்து வச்ச நட்ஸை சேர்த்துக்கலாம். திராட்சையும் கொஞ்சமாக பாதாமும் வறுத்து வச்சுருந்தோம்ல, அதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. அதுக்கப்புறமா இப்போ நம்ம ஒரு டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாங்க. இது கடைசியாக இறக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நெய் சேர்த்திங்க அப்படின்னா நல்லா மணமாக கேசரி வந்து நல்லா இலகி வருங்க. இது போல் நெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அந்த நெய் நல்லா கரைஞ்சி வரட்டுங்க. அந்தளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இன்னுமே கொஞ்சம் கெட்டியாயிருச்சு. நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணும்போது இந்த மாதிரி நல்லா கொழகொழப்பு தன்மை இருக்கும்போதே ஆஃப் பண்ணிடணுங்க. இதை விட நீங்கள் கெட்டியானதுக்கப்புறமா ஆஃப் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி ஸ்டேஜில் நீங்கள் கேஸ் ஆஃப் பண்ணிங்கன்னா மட்டும்தான் நம்மளுக்கு ஆறி வரும்போது கேசரி ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். நம்ம நெய் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் போல் நல்லா இந்த மாதிரி கொதி வர டைமில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. அடிப்பிடிக்காத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நீங்கள் இனிப்பு இந்த ஸ்டேஜில் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சுன்னா கூட இந்த ஸ்டேஜில் நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறமா ஒரு முறை இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு இது நல்லா ஆறி வரட்டுங்க. ஆறி வந்தால் மட்டும்தான் கேசரி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஆறி வந்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அந்த கொலகொலப்பு தன்மையெல்லாம் போயிட்டு நல்லா இந்த மாதிரி கெட்டியாக வந்துருச்சு. அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான கல்யாண வீட்டு கேசரி ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா வாயில் வச்ச உடனே கரையிறது போல் சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. இதே போல் வீடியோ நம்ம சேனலில் நிறைய இருக்குங்க. விருப்பப்பட்டீங்க அப்படின்னா செக் பண்ணி பாருங்கள். ஒரு கப் ரவைக்கு நாலு கப் அளவு தண்ணி கரெக்டாக இருக்குங்க. அப்போ தான் நம்மளோட கேசரி இந்த அளவு சாஃப்டாக வரும்.